அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, முன்னோர்கள் மனித வாழ்க்கையை பற்றி சில குறிப்பு எழுதி வச்சுருக்காங்க, அதை தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. அறம் செய்ய விரும்பு என்பர், அறங்கள் பல செய்திட முதலில் செய்ய வேண்டியது இல்லறம் புகுதலே. இல்லறம் மற்றது நல்லறம் அன்று என்பர். ஜனனம் முதல் மரணம் வரை நாற்பது வகை சடங்குகளை தனி மனிதர் ஒவ்வொருவரும் செய்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இருபத்தி நாலு வயதுக்குள் செய்து கொள்ள வேண்டிய சடங்கு திருமணம். திருமணத்தால் மட்டுமே வேறு சடங்குகளை செய்யும் தகுதி கிடைக்கிறது. இல்லற அனுபவத்தால் மன முதிர்ச்சியும் அறிவு முதிர்ச்சியும் பெற்று மனிதர் கர்மயோகி ஆகிறார்கள். அந்திம காலத்தின் நற்கதி அடைகின்றனர். வாரிசு செய்யும் சடங்குகளினால் மீண்டும் பிறவா நிலையை பெறுகிறார்கள். இதற்கு பெருமை வாய்ந்த திருமண சடங்காக பல சிரமங்களை படும் நமது பெற்றோரின் துன்ப நிலை சொல்ல அடங்காது. பலருக்கு திருமணம் கூடி வருவதில்லை. சிலருக்கு திருமண ஆயும் வாழ்க்கை இனிக்கிறதில்லை. இன்னும் சிலருக்கு திருமணம் என்பதே எட்டாத கனியாக ஆகிவிட்டது. கூட்டு குடும்பத்தில் இருந்து நடைமுறை அனுபவத்தில் உணர வேண்டிய ஒன்று இல்லறம் எனில் மிகையாகாது. திருமணம் செய்யும் முன் பொருத்தம் பார்க்கிறார்கள். ஜாதகப்படி முதலில் பார்க்கும் பொருத்தமே பொருத்தமாகும். விதிப்படி அமைவது ஏற்க மறுத்து தன் விருப்பத்துக்கு ஏற்ப திருமணம் செய்து கொண்டால் வாழ்க்கை சுகப்படாது. அதாவது அழகு, கல்வி, வேலை, அந்தஸ்து மட்டுமே போதுமென நினைத்து ஜாதக பொருத்தத்தை கடைசி பட்சமாக கையாளது இந்த சமுதாயத்தின் வேதனைக்குரியது ஒன்று கருத்தில் கொள்ளணும். விளைவு எத்தனையோ பாலங்கிணறு இருக்க எங்கப்பன் இந்த பாலங்கிணத்தில் தானே என்னை தள்ளிவிட்டான் என்ப என்று பெண் கூறுவது நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. பதிலுக்கு ஆனானவன் எத்தனையோ வகை சனி இருக்க இந்த ஏழரை சனி கழுத்தில் தாலி கட்டிட்டேன்னு பாரு என்பான். இன்றைய இளைஞர்கள் கருத்தில் கொள்ளுங்க. பலரும் பருவத்திலே திருமணம் செய்வது தள்ளி போடுகிறார்கள். ஆசைப்பட்ட மேற்படி மேற்படிப்பை முடித்து நல்லதொரு வேலையை அடைந்த பின்னர் திருமணம் செய்திட சம்மதிக்கின்றனர். ஆடவர் மட்டுமின்றி பெண்களும் இதே கருத்தை சொல்கிறார்கள். இக்காலத்தில் இருவரும் வேலைக்கு போனால்தான் சரிப்பட்டுவிடும் என சொல்கிறார்கள். தாம்பத்திய தான் பாதி தம்பிரான் பாதி என இன்று பலரின் திருமணங்கள் லேட் மேரேஜ் ஆகி லிஸ்டில் சேர்ந்து விட்டது கண்கூடாக. டீனேஜினை மட்டுமின்றி இளமை சற்று முறுக்கேறி இருபது முப்பது காலத்தையும் தொலைக்கும் தருணாயில் திருமணம் புரிகின்றனர். இதோடு மட்டுமின்றி திருமணமாகி இரண்டு மூன்று வருடங்களுக்கு குழந்தை பிறப்பதையும் தள்ளி போடுகிறார்கள். உடலியல் மாறுபாடுகளுக்கு தகுந்தபடி வாழாமல் வாழ்க்கையை சந்தோஷத்தை கெடுத்து கொள்கிறார்கள் இந்த இளைய ச இளைய சமுதாயத்தினர். விஞ்ஞான ஆய்வின்படி முப்பது வயதில் ஆடவன் அடையும் அறிவு, பக்குவம், உடல் வளர்ச்சியை பெண்ணானவள் இருபது வயதிலே அடைந்து விடுகிறார்கள். இக்காலத்தில் ப்ளஸ் டூ தேர்ச்சியில் ஆண்களை விட பெண்களே அதிகம் தேர்வு பெறுவதை காண்கிறோம். உடல் வளர்ச்சியும் பக்குவமாய் விஷயங்களையும் கையாளுவதில் பெண்கள் ஆண்களை விட கெட்டிக்காரர்களாக இருப்பதை நாம் காண்கிறோம். இதனால்தான் அக்காலத்தில் திருமணத்தின் போது ஆணை விட பெண் பத்து அல்லது எட்டு வயது குறைவாக இருப்பது அவசியம் என்றனர். ஐம்பது வயது ஆடவனுக்கு முடியும் வரை உடல் ரீதியான பெண்ணானவள் தகுதியுள்ளவராக இருக்க வேண்டும் என்பதற்காக மேற்கண்ட விதிமுறையை ஏற்படுத்தினர். ஆனால் இன்றோ பெண்கள் சம வயது அல்லது ஓரிரு வயது அதிகமுள்ள ஆணையை திருமணம் செய்து கொண்டனர். ஆட்டோமேட்டிக் ஈகோ இதெல்லாம் ஏற்பட்டு விவாகரத்து நடக்கிறது. அக்காலத்தில் இவை இல்லை. இதைவிட இன்னும் ஒரு பிரச்சனை என்னவென்றால், சில பெண்கள் தன்னை விட வயது குறைந்த ஆணை திருமணம் செய்து கொள்வது இப்போது பேஷன் ஆகிவிட்டது என்று முன்னோர்கள் குறிப்பேற்று வச்சிருக்காங்க. இது நம்ம கவனிக்கக்கூடிய விஷயம். அதை அந்தந்த வயசில் செய்தால் தான் அது அதுக்கு அந்தந்த மதிப்பு. கருத்தில் கொள்ளுங்க. இவங்களுக்கு முன்னோர்களுடைய குறிப்பை கேட்டு நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.